அந்த வகையில் நமக்கு பொதுவாக நான் சொல்லக்கூடிய செய்தி இப்போ புத்தகத்தின் செய்தி அல்ல, அது குறிப்புகளுக்காக நம்ம வைத்து கொள்ளலாம். அதாவது ஒரு உயிர் இறைவனை நோக்கிய அந்த பயணத்தில் எடுத்த உடனே இறைவனை நோக்கி செல்வதில்லை என்பது தான் நம்முடைய நூல் உணர்த்துகிற உண்மை. அப்போ இறைவனை நோக்கி போகணும்னா என்ன வேண்டும் அப்படின்னு கேட்டால் அதுக்கு ஒரு பயிற்சி அல்லது ஒரு படிநிலை தேவைப்படுகிறது. அப்படி என்ன பயிற்சி என்ன படிநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இறை நோக்கிய பயணத்தில் முதல்ல நமக்கு தேவைப்படுவது அறம் சார்ந்த ஒரு சிந்தனை அப்படிங்கிறது தான் முதல் படிநிலை. அப்போ நம்ம அறம் செய்யணும் என்பதுதான் முதல் இன்றியமையாதது. அதனால் நம்முடைய சான்றோர்கள் அறம் செய்ய விரும்பு அப்படின்னு சொன்னாங்க. நீ செய்யணுங்கிறது ஒரு கட்டாயம், முதல்ல விரும்பு, விரும்பினா தான் செய்ய முடியும். எனவே அறம் செய்ய விரும்பு என்று பெருமக்கள் அறிவுறுத்தினார்கள். சரி, இந்த நீங்கள் அந்த அறத்தை செய்து கொண்டே வந்தால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அறம் உங்களை மெல்ல மெல்ல பக்குவப்படுத்தி கொண்டே வரும். அந்த பக்குவ முதிர்ச்சி அதில் நீங்கள் எப்போது நிறைவடைகிறீர்களோ அப்பொழுது அந்த அறம் உங்களை பக்தி மார்க்கத்தில் கொண்டு வந்து சேர்த்திடும். எனவே பக்தி என்பது அடுத்த படிநிலை. முதல்ல அறம் செய்வது முதல் நிலை, பிறகு பக்தி செலுத்துவது இரண்டாவது நிலை. இந்த பக்தி செலுத்தி கொண்டு இருக்க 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 நமக்கு நிறைய வினாக்கள் எழும், ஐயப்பாடுகள் எழும், அந்த பக்தியிலேயே கேள்வி எழும். அப்படிப்பட்ட கேள்விகளுக்கெல்லாம் விடை தேட முற்படுகிற அந்த நிலைக்கு பெயர்தான் தத்துவ ஞானம் என்று பெயர். எனவே முதல்ல அறம் சார்ந்த வாழ்க்கை, அதில் அடுத்த படிநிலையில் பக்திக்குரிய வாழ்க்கை, அதற்கு பிறகுதான் தத்துவ ஞானம் என்கிற வாழ்க்கை. எனவே இந்த மூன்றும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. மூன்றிலும் மூன்றும் இருக்கும். நீங்கள் அதை மறந்துடக்கூடாது. அறம் சார்ந்த நிலையிலும் பக்தியும் தத்துவ ஞானமும் உண்டு. பக்தி எடுத்துக்கொண்டா பக்தியில் அறமும் உண்டு, தத்துவ ஞானமும் உண்டு. தத்துவ ஞானத்துக்கு போனாலும் அறம் உண்டு, பக்தி உண்டு என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அப்போ மூணு மூணுலேயும் இருக்குது. எப்படி நம்ம சரியை கிரியை யோகம் ஞானம் சொன்னோம்னா சரியையில் சரியை கிரியை அப்படின்னு அதுக்குள்ளே ஒன்றொன்றை பொருத்தி காட்டுகிறோமோ அதுபோல் அப்படி வைத்து கொள்ளலாம். எனவே இந்த மூன்றும் தனித்தனியாக எண்ணப்படுகிற ஒரு நிலை. அந்த ஒரு துறைக்குள்ளேயே ஏனைய இரு துறைகளும் ம இலைமறை காய் போல இருப்பதையும் காண முடியும். இதை தான் நம்ம முதல்ல விளங்கி கொள்ளணும். எனவே நாம் இப்போ எங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னா மூன்றாவது படிக்கட்டுக்கு வந்திருக்கிறோம். அதாவது பக் அறம், அறம் கடந்த ரெண்டாவது நிலை பக்தி, பக்தி கடந்து மூன்றாவது நிலை தான் தத்துவ ஞானம் என்கிற ஆராய்ச்சி. அப்போ நாம் வந்திருக்கிற இடம் எங்கே? நாம் நிற்கும் இடம் மூன்றாவது படிநிலையில் நிற்கிறோம். இந்த இடத்துக்கு வருவதற்கு முன் நாம் நேற்று பக்தியிலும் அதற்கு முன்பு அறம் சார்ந்த நிலையிலும் இருக்கிறோம் அப்படிங்கிறத மனதிற்கொள்ள வேண்டும். இந்த படிநிலை நமக்கு தெரிஞ்சாதான் நாம் பிறரை நிந்திக்காமல் அல்லது பரிகாசம் செய்யாமல் மற்றவரையும் அரவணைக்கிற ஒரு அன்பு நிலை நமக்கு கிடைக்கும். இல்லைன்னா என்ன நினைப்போம், நீங்களாம் இன்னும் இங்கேயே இருக்கிற, நீங்களாம் இன்னும் இங்கேயே நிற்கிற, எங்கே வரப்போகிற அப்படின்னு கேட்டு நாம் கேலி செய்துட்ருப்போம். நம்ம என்ன நினைவுக்கு வரணும்னு கேட்டால், நேற்று நாம் அந்த இடத்துல தான் இருந்தோம் அப்படிங்கிற நினைவுக்கு வந்துச்சுன்னா, நாம் இருந்த மாதிரி நேற்று அங்கே இருந்தோம், நாம் இன்றைக்கி இங்கே வந்துட்டோம், இன்றைக்கி இவர் நிற்கிறார், நாளைக்கு இங்கே வருவார் அப்படிங்கும்போது யாரையும் நீங்கள் ஏளனமாக பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. யாரையும் நாம் புண்படுத்துவது நம்முடைய நோக்கம் அல்ல. ஆனால் ஒன்றை மறந்து விடக்கூடாது, மூன்றும் மூன்று வகையான படிநிலை. இப்போ ஆரம்ப பாடம் படித்தா தான் உயர்நிலை கல்விக்கு வரலாம், உயர்நிலை கல்விக்கு வந்தால் தான் மேல்நிலை கல்விக்கு வர முடியும், மேல்நிலை கல்விக்கு போனாங்கன்னா தான் மேலே பட்டய படிப்புகளுக்கெல்லாம் போக முடியும். இதுதான் படிநிலை. அப்படி நாம் இப்போ எந்த இடத்துல இருக்கிறோமோ அந்த இடத்துலேருந்து மேலே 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 போகிறோம் அப்படின்னா, அப்போ மேல்நிலை மாணவன் ஒரு காலத்தில் ஆரம்ப பாடசாலை மாணவன், அவன் ஒரு காலத்து உயர்கல்வி மாணவன். அதுபோல் அந்த படிநிலை எப்படி அவனுடைய அறிவுக்குள்ளே நிற்கணுமோ அது மாதிரி தான் இந்த தத்துவ ஞானத்தை பற்றி வந்திருக்கிற நாம் இந்த அடிப்படையை மனதுக்குள்ளே ஆழமாக பதிய வைத்துக்கொள்ளும். எனவே நாம் யாரையும் குறைவாக மதிப்பிடுதல் என்பது நமது நோக்கம் அல்ல. ஆனால் அதே சமயத்தில் இந்த தத்துவ ஞானம் என்பது விருப்பு வெறுப்பு இல்லாது ஒரு இடத்துல நின்று பார்க்கணும். இந்த இடத்துல எனக்கு பிடித்திருக்கிறது, எனக்கு அவர் ரொம்ப பழக்கமானவர், எனக்கு பிடித்தமானவர் அப்படிங்கிற நோக்கில் யாரும் இல்லை. இங்கே இலக்கணம் மட்டும்தான் பேசப்பெறுகிறது. அந்த இலக்கணத்தில் பொருந்துனா அவர் அங்கே வைக்கலாம், பொருந்தலைன்னா அவரை கீழே தான் வச்சாகணும். எனக்கு பிடிச்சிருச்சு அவரை கீழெல்லாம் வைக்க முடியாது என்பதெல்லாம் இல்லை என்பதை நினைவிற்கொள்ளணும். எனவே நாம் படிப்பது தத்துவ ஞான ஆராய்ச்சி. இங்கே கேள்வி உண்டு, கேள்விக்கு பதில் உண்டு. பதில் சொன்னால் பதிலில் ஒரு கேள்வி கேட்கலாம், அதுக்கு பதில் சொல்லணும். இப்படி கேள்வியும் பதிலுமாகவே அமையப்பெற்ற ஒரு சமயம் நம்முடைய சைவ சமயம். மறந்துடக்கூடாது. நீங்கள் மற்ற சமயங்களில் கேள்வி கேட்டீங்கன்னா நீங்கள் அந்த சமயத்தை சார்ந்தவர் இல்லை.
நீங்கள் போனால் சொன்னால் சொன்னது அப்படியே கேட்டுக்கணும். நீங்கள் ஒரு மாற்று நெறிகளில் போய் அதுக்குன்னு ஒரு நெறிகளுக்குரிய புத்தகங்கள் இருக்கின்றன. அந்த புத்தகத்தை படிக்கும் பொழுது அதை வாசிக்கக்கூடிய அந்த ஆசிரியர் சொன்னார்னா நீங்கள் அப்படியே கேட்டுக்கிட்டே வரணும். ஃபாலோ அப் மட்டும்தான் பண்ணணும். நீங்கள் அதில் போய் கிராஸ் கொஸ்டின் கேட்டிங்கன்னா, டேய் நீ எல்லாம் இந்த நெறிக்குரிய ஆள் இல்லை, இனிமேல் வராதுன்னு அனுப்பிச்சிடுவாங்க. ஆனால் நம்ம சமயத்தில் மட்டும்தான் கேள்வி கேட்பதற்கான முழு உரிமையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை நீங்கள் மறந்துடக்கூடாது. நீங்கள் ஒரு அதனால தான் நம்ம சமயத்தில் மட்டும்தான் எல்லா தரப்பு மக்களும் உள்ளே இருக்கிற இடம். இப்போ ஒரு நான் சும்மா புரிந்து கொள்வதற்காக சொல்லுகிறேன், நான் எந்த நெறியையும் குறைவாக சொல்வதற்காக நான் சொல்லலைங்க. இப்போ நம்முடைய நம்முடைய நெறி இருக்குது, சைவம் அப்படின்னு வச்சுட்டாலும் சரி, இன்றைக்கி அதெல்லாம் அது ஒரு பேராக வைத்து கொண்டு பார்க்குறோம். அதுலேயே நிறைய ஆராய்ச்சிகள்லாம் உண்டு, அது ஒரு வாரம் இருக்கட்டும். இப்போ ஒரு பொது நிலையில் வைத்து கொண்டு இப்போ இந்து சமயம் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, இந்த சமயத்தில் இருப்பவர்களில் இறைவன் இல்லைன்னு சொல்கிறவங்க இந்த சமயத்தில் இருப்பாங்க. ஆனால் ஒரு கிறித்துவ நெறியில் இருக்கிறவர் இயேசு இல்லைன்னு சொல்லிட்டு கிறித்துவராக இருக்க முடியாது. ஒரு முகமது நபிகள் இல்லை என்று சொல்லி ஒருத்தர் முகமது நபியை பின்பற்றுகிற இஸ்லாமியராக இருக்க முடியாது. ஆனால் நம்ம சமயத்தில் மட்டும் சாமி இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம இந்துவாக இருக்கலாம். இந்து நெறியில் இருந்துக்கிட்டே கடவுள் இல்லைன்னு சொல்லுகிற உரிமை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் மற்ற சமயங்களில் நீ எப்போ அந்த கடவுள் இல்லை என்கிறாயோ அப்போவே அந்த நெறிக்குரியவன் நீ அல்ல, வெளியே போயிரு, முடிஞ்சு போச்சு. அப்போ அது மட்டும் இல்லை, அவங்க சொன்னதை நீங்கள் ஏதாவது ஆராய்ச்சி பண்ணி அதை இப்படி அப்படின்னு சொன்னீங்க, உங்களுக்கு அது நீங்கள் அந்த அந்த நெறிக்குரியவராக ஏற்றுக்கொள்ளப்படுவது இல்லை. இப்போ நமக்கு எவ்வளவு சுதந்திரம் இருக்குன்னு பாருங்களேன். நம்ம சமயத்தில் தான் கடவுளையே கேள்வி கேட்குற சமயம். அவ்வளவு இறைவன் அவ்வளவு பரந்த இடத்த கொடுத்து வச்சிருக்கிறார். அதை விட இன்னும் கொஞ்சம் ஆழமாக சொல்லணும்னு வச்சுங்களேன், சாமி நீ கொஞ்சம் தள்ளி நில்லு, இறைவனையே த நீ தள்ளி அந்த பக்கம் அப்படின்னு சொன்ன சமயம் சைவ சமயம். நீங்கள் உலகத்தில் எந்த சமயத்திலும் இப்படி ஒரு கோட்பாட்டை பார்க்க முடியாது. நம்முடைய சுந்தரமூர்த்தி சாமிகள் வரலாற்றில் திருவாரூரில் அவர் தேவாசிரிய நாம் திருக்காவனத்துக்கு இருக்கிற அடியார்களை வணங்கி போகணும். அவர் பெரும் கூட்டம் இருந்தது, பழுத்த தொண்டர்கள் இருந்தாங்க. மனதுக்குள்ள ஒரு பெரும் அச்சம் அவருக்கு. மனதுக்குள்ள என்ன நினைக்கிறாரு, இந்த அடியார்களுக்கெல்லாம் நாம் அடியவனாக பணி செய்கிற நாள் என்னாலோ அப்படின்னு மனதுக்குள்ள ஏக்கம். ஆனால் நெருங்கி போகலாம்னா அந்த பழுத்த தொண்டருக்கு பக்கத்தில் நெருங்குவதற்கு ஒரு அச்சம் இருந்துச்சு. எனவே பக்தியும் இருந்தது, அச்சமும் இருந்தது. அதில் கொஞ்சம் எது வெற்றி பெற்றதுன்னு கேட்டால் அச்சமே வெற்றி பெற்றது. அதனால் பக்கத்தில் போகாமல் ஓரமாக அப்படி ஒதுங்கி அப்படி போனார்.
இவர் போனோடனே அந்த கூட்டத்தில் ஒருத்தர் இருந்தார், விறன்மிண்ட நாயனார் அப்படின்னு அவருக்கு பேர். அவர் என்ன பண்ணார், யார் ஒருவர் அங்கே ஒரு தொண்டர் போகிறாரே யார் அப்படின்னு கேட்டார். ஐயா, அவர் தான் எங்கள் கூட்டத்தினுடைய தலைவர், தம்பிரான் தோழர், நம்பி ஆரூரர் அப்படின்னு அங்கே இருக்கிற மற்ற தொண்டர்கள் சொன்னாங்க. சொன்னார், ஓ உங்களுடைய தலைவரோ, இப்போ உங்கள் தலைவர்னா சிவனடியாரை கும்பிடாமல் உள்ளே போகலாமா அப்படின்னு சொன்னவர், அவரை இந்த கூட்டத்திலிருந்து நான் நீக்குகிறேன், அதாவது ஒதுக்குகிறேன்னு சொன்னார். அதோட நிறுத்தியிருந்தாருன்னா பரவாயில்ல. அடுத்து சொன்னார், அவர் ஏன் இப்படி பண்ணுறாரு, அவ்வளவு தொண்டர்களை வணங்காமல் போகிற அளவுக்கு அவருக்கு ஒரு நிலைன்னா யார் ஏன் இடம் கொடுத்தா? அந்த புற்றிடம் கொண்ட பெருமான் தான் இவருக்கு இவ்வளோ இடம் கொடுத்து வச்சிருக்கிறார், என்னை அவரையும் ஒதுக்கியான்ட்டார். நினச்சி பாருங்களேன், இறைவனையே புறகுன்னு சொன்னவர் விறன்மிண்ட நாயனார். நம்பி ஆரூரரும் புறகு, அவரை ஆட்கொண்ட இறைவனும் புறகு அப்படின்னு ரெண்டு பேர்த்தையும் ஒதுக்கிட்டார். இது சைவத்தில் மட்டும்தான் இந்த வரலாறு, வேற எந்த நெறியிலும் இல்லை. நீங்கள் உலகம் முழுக்க சமய நெறிகளை நீங்கள் தேடி படித்து பாருங்க, எந்த நெறியிலாவது இப்படி அந்த நெறிக்குரிய இறைவனையே புறகு என்று சொல்லுகிற ஒரு கோட்பாடு உண்டான்னு கேட்டால் எங்குமே இல்லை. எனவே சைவ சமயம் எப்படிப்பட்டது? பரந்த நெறி. இங்கே எல்லாருக்கும் இடம் இருக்கிறது, எல்லாவற்றுக்கும் இடம் இருக்கிறது. எனவே இங்கே கேள்விகள் உண்டு, ஆராய்ச்சி உண்டு. ஆனால் அது மட்டுமே இல்லை, கேள்வியும் கேட்கலாம், ஆராய்ச்சியும் செய்யலாம். சரி, ஆராய்ந்துக்கிட்டே இருந்தால் போதுமா? எப்போ தான் அனுபவிப்பது? எனவே ஆராய்ச்சி தேவை. ஆனால் ஒரு ஒரு கால எல்லை வரை தான் அந்த ஆராய்ச்சி தேவை. அதுக்கப்புறம் என்ன வேணும்? ஆராய்ச்சியை எடுத்து மூட்டை கட்டி வச்சுட்டு அனுபவத்துக்கு போயிடணும். நீங்கள் ஆராய்ந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன வராது? அனுபவம் வாய்க்காது. எனவே சைவ நெறியில் ரெண்டு பகுதி இருக்கிறது. ஆராய்ச்சி பகுதி ஒன்று, அனுபவ பகுதி ஒன்று. ஆராய்தல் பொதுநிலை, அது பொதுநிலை. கடவுள் இருக்காரா இல்லையா ஆராய்ச்சி பண்ணலாம். ஆன்மா அல்லது உயிர் இருக்கா இல்லையா ஆராய்ச்சி பண்ணுவோம். அதுக்கப்புறம் பாசம் பாசம் என்று சொல்லுகிறார்களே, ஆணவம், கன்மம், மாயை, இப்படிலாம் என்னமோ பேர்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் இருக்கா இல்லையா பண்ண ஆராய்ச்சியை நல்லா பண்ணிக்கொள்ளலாம். சரி, ஆராய்ச்சிலாம் பண்ணியாச்சு, கடவுள் இருக்கிறாரு, ஆன்மான்னு ஒன்று இருக்குது, பாசம்னு பொருள் இருக்குது, இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். சரி, என்னய்யா பண்ணுற? அதான் ஆராய்ச்சி பண்ணணுங்க, எல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். சரி, அடுத்து என்ன பண்ணலாம்? தெரிஞ்சுக்கிட்டால் போதும், அவ்வளோதான், நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு வெளியே போயிட்டீங்கன்னா போயிட்டே இருக்க வேண்டியதான். ஆனால் அதுக்காக ஆராய்ச்சி இல்லை. அப்போ நீ அந்த மூணையும் தெரிஞ்சுக்கிட்டீன்னா அதில் ஒரு உண்மை உனக்கு விளங்கி இருக்கணுமே.
பதின்னு ஒரு பொருள் விளங்குச்சா? விளங்குச்சு. பாசம்னு ஒரு பொருளுக்கா இருந்துச்சு. பசு இருக்கா? இருக்கு. சரி, இந்த மூணையும் தெரிஞ்சு என்னையா பண்ண அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்போது, அது ஆராய்ச்சி பண்ண இருக்குதுன்னு அந்த நூல்லாம் சொல்லுச்சு. எனக்கு கொஞ்சம் சந்தேகம் இருந்தும் தெளிவடைஞ்சிருச்சு. இப்போ நான் நம்புகிறேன், பதி இருக்குது, பசு இருக்குது, பாசம் இருக்குது. சரி, நம்புனா போதுமா என்ன? அதுக்கப்புறம் தான் அடுத்த பகுதிக்கு போகணும். அப்போ என்ன போகணும்னா, பாசம் என்ற ஒன்று விட வேண்டிய ஒன்று என்பதும் பதி என்ற ஒன்று பெற வேண்டிய ஒன்று என்பதும் தான் ஆராய்ச்சி. இப்போ ஆராய்ச்சியினுடைய முடிவு என்ன? படித்தோம், எல்லாத்தையும் படித்து முடிச்சுட்டா முடிவு என்னன்னு கேட்டால், பசுவாகிய உயிர் பாசத்தை விடுத்து பதியை பெற வேண்டும். இதுதான் ஆராய்ச்சியினுடைய ரிசல்ட். நம்ம கட்டுரை எழுதி பழக்கம் இருக்கும் பள்ளிக்கூடங்களில். ஏதாவது ஒரு கட்டுரை எழுதுன்னு வச்சுங்களேன், முன்னுரைன்னு ஒன்று எழுதணும், அப்புறம் பொருள் விரிவாக எழுதணும், அப்புறம் முடிவுரைன்னு ஒன்று எழுதணும். இது கட்டுரை நம்ம எழுதி பழக்கம் இருக்கும். உதாரணம் சொல்ல, காவிரி, தலைப்பு காவிரி. அப்போ நீங்கள் முன்னுரை எழுதுனா என்ன எழுதணும்? நான் காவிரி பேசுகிறேன், நான் தோன்றுகிற இடம் குடகுமலை, நான் சென்று சேருகிற இடம் பூம்புகார், என்னை பற்றி சிலவற்றை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளட்டுமா? இதோ சொல்லத் தொடங்குகிறேன். முன்னுரை முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம்? பொருளுக்கு வரணும். அது குடகுல தோன்றும் போது எந்த காலத்தில் மழை அந்த பகுதியில் பெய்யும், அந்த மழை நீரெல்லாம் அந்த குடகு சார்ந்த பகுதிகளை எப்படி ஒன்றிணைந்து சிறு சிறு ஓடைகளாக, பிறகு ஒரு ஆறாக காவிரி என்ற பெயர் பெற்று கொண்டு அது கருணாக குடகு பகுதியை கடந்து அப்படியே தமிழகத்துக்குள்ளே நுழைந்து வர வழியில் ஒரு நீர்வீழ்ச்சி ஒன்று இருக்கிறது, அது ஒகனக்கல்லுன்னு பேர். நான் அங்கே பெயர் பெறும்போது நீர்வீழ்ச்சியாக பெயர் பெறுகிறேன். அந்த இடத்துல நான் ரொம்ப சின்னதாக இருப்பேன், ஆடு என்னை தாண்டுற அளவுக்கு தான் இருக்கும். எனவே ஆடு தாண்டுகிற காவேரின்னு அந்த இடத்துக்கு பேர். அப்படியே வந்தேன்னா என்னை அணை கட்டி நிறுத்தி வச்சுட்டாங்க. அது அணையிலிருந்து மேற்கு கரை வாய்க்கால் கிழக்கு கரை வாய்க்கால் நீரை பிரித்து உழவுக்கு எடுத்துகிட்டு போனாங்க. அப்புறம் அப்படியே வந்தேன். அப்படியே வந்தால் அப்படியே வந்தபோது ஒவ்வொரு இந்த இடத்துல பவானி என்ற ஆறு கூடியது, அடுத்து அம அமராவதி என்கிற ஆறு, இடையில நொய்யல் என்ற ஆறு, இதெல்லாம் என்னோட கூடுச்சு. நான் அப்படியே போகும்போது திருச்சிராப்பள்ளிக்கு போது அகன்ற காவிரியாக போனேன். அப்படியே கல்லணையை பான உடனே அங்கே பிரிச்சுட்டாங்க, கொள்ளிடம் தனியாக காவிரி தனியாக பிரிஞ்சுது. அப்புறம் அந்த காவிரி இன்னும் போகும்போது பிரிந்து பிரிந்து வேறு வேறு பெயர் பெற்று கடைசியில் நான் பூம்புகாருக்கு போய் சேர்ந்த போது ரொம்ப சின்னதாக போய் சேர்ந்தேன் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு கடைசியாக முடிக்கணும், முடிவுரை சொல்லணும்.
இப்போ பொருள் எடுத்தாச்சு, முடிவுரை சொல்லணும். முடிவுரை சொல்லும்போது என்ன, இந்த நான் பிறந்து வளர்ந்து கடைசியில் அந்த கடல் என்கிற ஒன்றோடு கலக்கும் பொழுது குறைந்த அளவு தான் போய் கலக்கிறோம். மிகுதியான நீர் உழவுக்கு பயன்படுகிற காரணத்தினாலும் இந்த காவிரி அந்த ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வளம் தந்திருக்கிறது என்று சொல்லி ஒரு ஒரு முக்கியமான ஏதாவது ஒன்றை சொல்லி அந்த கட்டுரை தன்னுடைய செய்தியை நிறைவு செய்யணும். இதுதான் கட்டுரை என்பதனுடைய நோக்கம். அந்த மாதிரி இப்போ பதி, பசு, பாசம் என்பது ஆராய்ச்சிக்கு எடுத்தாச்சு, ஆராய்ச்சி பண்ணியாச்சு. முடிவுரை என்ன? பசுவாகிய உயிர் பாசத்தை விடுத்து பதியை பெறுவதே முடிவுரை. இதாங்க முடிவுரை. இதுதான் இருபத்தி நாலு வகுப்பில் படிக்க போகிறோம். அப்போ முதல்ல மூணு பொருள் இருக்குதுன்னு முன்னுரையில் எடுத்துக்கிட்டோம். அதை எடுத்து ஆராய்ச்சி பண்ண போகிறோம். பதி உண்டு, பசு உண்டு, பாசம் உண்டு, அதுக்கு இலக்கணம் என்ன எல்லாம் படிச்சுட்டே வந்தால் முடிவு என்னன்னு கேட்டால் இந்த பாசத்தை விடுத்து பதியை பெறுவதே முடிவுரை அப்படிங்கிறதான் சித்தாந்த வகுப்பினுடைய அடிப்படையான ஒன்று. இதுக்கு பதினாலு நூல் இருக்குது. இதை பற்றி ஆராய்ச்சியை பதினான்கு நூல்கள் எடுத்து சொல்லுகின்றன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். எனவே இப்போ ஆராய்ச்சி பண்ணுவது ஒரு படிநிலை என்றால் ஆராய்ச்சியை விடுத்துவிட்டு அனுபவத்துக்கு சென்றால்தான் இது சாத்தியப்படும். இல்லைன்னா ஆராய்ச்சியோடு நின்னீங்கன்னா உங்களுக்கு என்ன நடக்காது? பாசத்தை விடுவதும் பதியை பெறுவதும் உங்களுக்கு அனுபவமாக ஆகாது. அப்போ அனுபவம் வேண்டும் என்பது முடிந்த நிலை. அப்போ நாம் சாமியை, கடவுளை பற்றி, இறைவனை பற்றி பேசுவது மட்டும் நம் சமயம் அல்ல, அந்த இறைவனை அனுபவிக்க வேண்டும் என்று சொல்வது நமது சமயம். அதனால் அதுக்கு பேர் சிவானுபூதி. சிவானுபூதி என்று அதுக்கு பெயர். அனுபூதி அப்படின்னா அனுபவிக்கின்ற செல்வம் என்று பொருள். என் நான் அனுபவிக்கின்ற செல்வம், அந்த நான் அனுபவிக்கும் போது சுயமாக நான் அனுபவிக்கிறேன், சுவானுபூதி அப்படின்னு அதுக்கு பேர். நான் எதை அனுபவித்தேன்? சிவானந்தத்தை அனுபவித்ததுனால அதுக்கு பேர் சிவானந்தம் என்று பெயர். அது சிவானுபூதி ஆயிற்று. சுவானுபூதி சிவானுபூதியாக ஆதல். இவ்வளோதாங்க செய்தி. இதைத்தான் நாம் ஒரு இருபத்தி நாலு வகுப்பில் படிக்க போகிறோம். எனவே இது இதுதான் மொத்த செய்தி, இதுதான். எனவே இதை பற்றி நாம் உள்ளே போவதற்கு முன்பாக நான் முன்ன சொன்னது போல இந்த அறம், பக்தி, தத்துவ ஞானம் இதை பற்றி கொஞ்சம் தெரிந்து கொண்டு உள்ளே போகணும். அந்த வகையில் அறம் அப்படின்னா என்ன?
அறத்தை பற்றி சங்க இலக்கியங்கள் மிகுதியாக குறித்திருக்கின்றன. என்ன சொல்லப்போனால் திருக்குறளில் ஒரு தனி தலைப்பாக அறத்துப்பால் என்று கொடுத்திருக்கிறார் வள்ளுவ பெருந்தகை. எனவே நம்ம மனித வாழ்க்கையை மூன்று கூறாக பிரித்து அறம், பொருள், இன்பம் அப்படின்னு மூணும் கொடுத்திருக்கிறார். அதில் அறம் என்பதை வள்ளுவ பெருந்தகை நமக்கு தனி அதிகாரமாக காட்டி அவற்றுக்குள்ளே நம்ம பார்க்கிறோம். அதில் மூன்று பாலாக பிரித்து ஒவ்வொரு அந்த அறத்துப்பாலை பல்வேறு கூறுகளாக சொல்லி நமக்கு அறிவுறுத்துவதை திருக்குறள் வரையிலும் பார்க்கலாம். எனவே நமக்கு நம்முடைய தமிழ் கூறுகிற நல்லுலகத்தில் அறம் சார்ந்த நூல்கள் ஏராளமான நூல்கள் இருக்கின்றன. அறநூல் என்றே பேர். அதுக்கு இன்னொரு பேர் நீதி நூல்கள் என்று பெயர். அப்போ ஒரு மனித வாழ்க்கையை ஒரு நெறிப்படுத்தி கொண்டு வாழ வேண்டும். இதை இதை நான் செய்வேன், இதை இதை நான் செய்ய மாட்டேன் என்று ஒரு வரையறை செய்து கொண்டு வாழுகிற வாழ்வு. சொன்னால் எளிமையாக சொல்லணும்னா ஒரு கட்டுப்பாட்டுக்குரிய வாழ்க்கையை அறிவுறுத்துவது அறம். நான் இன்றைக்கி எல்லாரும் என்ன நினைக்கிறேன்னா, ஒரு கட்டுப்பாடற்ற வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறது தான் இன்றைய காலத்தில் இளைஞராக இருப்பவர்கள், வேறு வேறு வகையாக நாகரீக தாக்கத்துக்கு ஆளாகிறவர்கள் எல்லாம் என்ன கருதுகிறாங்கன்னு கேட்டால், எல்லாரும் எல்லையற்று இருக்க வேண்டும் அப்படின்னு கருதுகிறாங்க. ஆனால் கருதுகிற அத்தனை பேரும் அவங்களுக்குள்ளே போகிறதுக்கு யாரும் அனுமதிப்பதில்லை. நீங்கள் நல்லா நினைவில் வச்சுக்கணும். அவங்க இந்த அந்த வாசகம் பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து எந்த இடத்துல ஒரு லிமிட் என்பதே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் நீங்கள் கொஞ்சம் அவங்கள கொஞ்சம் கூடவே போய் அணுகி நுழைந்து பார்த்தீங்கன்னா, அவங்க ஒவ்வொரு இடத்துல ஒரு லிமிட் வச்சுருப்பாங்க. இதை பார், இதுதான் உன் லிமிட், இதுக்கு மேலே நீ வரக்கூடாது. ஏன் என் ஃபோனை என் அனுமதி இல்லாமல் எடுக்கக்கூடாது. அப்படி அப்படிப்பட்ட கொள்கை உடையவருக்கு என்ன கொள்கைன்னு கேட்டால், என் ஃபோனை என் அனுமதி இல்லாமல் எடுக்கக்கூடாது, அப்புறம் என் அறைக்குள்ளே என் அனுமதி இல்லாமல் வரக்கூடாது. யார் இது? அப்பா அம்மாவுக்கே சொல்கிற சட்டம். இவங்க தான் பேசுகிறாங்க எல்லையற்ற சுதந்திரம் வேண்டும் என்று. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, விசித்திரமாக இருக்கிறது. அவங்க கொண்ட கொள்கை என்னன்னு கேட்டால், எதுக்குமே லிமிட்டு கிடையாது, எல்லாம் எல்லை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு பேசுகிற உலகம்தான். அவங்களுக்குள்ள நுணு தபா இதுக்கு மேலே நுழையக்கூடாது, நில் இங்கேயே நில், அது இது என்னுடைய பர்சனல். என்னையா பர்சனல்? பெற்றோருக்கு தெரியாத நிலையில் குழந்தைகளுக்கு பர்சனல், அல்லது கணவனோ மனைவியோ தங்களுக்கு இடையில தெரியாமல் வச்சுக்கிறது பர்சனல். இதெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது. இதுதான் இல்லற வாழ்க்கையில் நீ நான் என்று ரெண்டு பேரும் வந்தாச்சு. இதில் என்ன உனக்கு தெரியாது எனக்கு எனக்கு அதெல்லாம் இல்லை. இது கேட்கக்கூடாதுன்னா கேட்கக்கூடாது. அப்படி கேட்டேன்னா நீ கிளம்பு நான் கிளம்பிக்கிறேன்னு போகிற உலகத்தை நோக்கி வந்துட்டோமா இல்லை? இன்னைக்கு இன்றைக்கி எப்படி போயிட்டுருக்குறோம் அப்படின்னு கேட்டால் இப்படி தான் ஒவ்வொன்றுக்குள்ளேயும் ஒவ்வொன்று. அப்போ எல்லாரும் தனித்துவம் தனித்துவம் தனித்துவம். நீங்கள் தனித்துவத்தை பேசிட்டு பொது நலத்தை பேசினா எப்படி ஒத்து வரும்?
எல்லையற்று இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். ஆனால் தனக்குள்ள ஒரு நிலை வேண்டும். அப்போ மனித வாழ்க்கை, ஒரு விலங்கு இருக்கிறது, அது எல்லையற்று இருக்கலாம். அதுக்கு அறமோ ஒரு கட்டுப்பாடோ அதெல்லாம் இல்லை, அது அதனுடைய நிலை வேறு. அப்போ மனித வாழ்க்கையும் அதுபோல இருந்தால் விலங்குக்கும் மனிதனுக்கும் வேறுபாடு இல்லை. எனவே நாம் எப்படி இருக்கணும்? நமக்கு சில வரையறை இருக்கிறது. அந்த அறத்தை அறிவுறுத்துவது தான் நீதி நூல்கள் என்று பெயர். அந்த நீதி நூல்கள் நம் தமிழ் கூறும் உலகத்தில் ஏராளமாக இருக்கிறது. அதனால் நம்ம அதை அதை நமக்கு பாடம் அதல்ல, நமக்கு சித்தாந்தம் தான் பாடம். சும்மா லேசாக சொல்லணுங்கிறதுக்காக. அப்போ அறம் அப்படின்னு எடுத்துக்கொண்டா அறம்னா என்ன முதல்ல அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். அறம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டால் நிறைய பாடல்கள் புறநானூற்றில் ஏராளமான பாட்டு இருக்கிறது. ரொம்ப எளிமையாக ஒரு வரியில் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். அறம்னா என்ன? ஈதல் அறம், அவ்வளோதான் சொன்னோம்னா கொடுப்பது அறம். அறம் அப்படின்னா நாம் இன்னும் ரொம்ப பெருசாட்டு இருக்குது, நம்மளாலாம் முடியாது போல இருக்குது அப்படின்னு நினைக்க வேண்டியதில்லை. அறம்னா என்ன? கொடுப்பது அறம். எதை கொடுப்பது? உன்னிடத்தில் என்ன இருக்குதோ அதை கொடு. உன்கிட்ட உணவு இருந்தால் உணவு கொடு, உடை இருந்தால் உடை கொடு, நல்ல அறிவு இருந்தால் அறிவு பிறருக்கு கொடு. நீ எது கொடுத்தாலும் அறம்தான். இதை விட எளிமையாக உலகத்தில் யாரும் அறத்தை சொல்லவே இல்லைங்க. அறம்னா என்ன? கொடுப்பது அறம், ஈவது அறம். அப்போ அந்த கொடுப்பது அறம் என்று சொல்லும் பொழுது பொன் கொடுப்பது அறம், வெள்ளி கொடுப்பது அறம் அப்படின்னு சொல்லலை. கொடுப்பது அறம், அது எது வேணாலும் இருக்கலாம். அப்போ உன்னிடத்தில் இருப்பதை பிறருக்கு நீ கொடு. அது உன்னிடத்தில் இருப்பது எதுவோ அதை கொடு. இதை விட எளிமையாக எப்படிங்க அறத்துக்கு இலக்கணம் சொல்ல முடியும்? இதைத்தான் நம்முடைய சான்றோர்கள் ஈதல் அறம் என்று அறிவுறுத்தினாங்க. சரி, அப்படி பார்க்கும்போது ஒரு பள்ளிக்கூடம் போகிற குழந்தை இந்த அறம் செய்ய முடியுமா? செய்யலாம். எப்போ நீங்கள் வீட்டில் இந்த குழந்தைக்காக சிறு பண்டங்களை ஒரு சின்ன டப்பாவில் போட்டு நீ சாப்பிடுன்னு குழந்தைக்கு கொடுத்து அனுப்புகிறீங்க. அது போய் தனக்கான அந்த இடைவேளைக்கு உரிய அந்த நேரத்தில் அந்த டப்பாவை திறந்து சாப்பிடும்போது பக்கத்தில் இருக்கிற குழந்தைக்கு தான் ஒன்று கொடுத்துச்சுன்னா அது அறம் சார்ந்த வாழ்க்கை. எவ்வாறு உனக்கு தான் கொடுத்துருக்குறேன், யாருக்கும் கொடுத்துறாத சொல்லும்போதே அம்மா அப்பா சொல்லி இது உனக்கு தான், யாருக்கும் கொடுக்கக்கூடாது என்ன அப்படின்னு சொல்லு. எங்கள் அம்மா யாருக்கும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க, நான் யாருக்கும் தரமாட்டேன் அப்படின்னா வளர்த்துறோம் இல்லையா? யாராவது இருந்தால் கொடு, நீ சாப்பிடும்போது ஒன்று கொடு. அப்போ நம்ம இந்த கொடு என்கிற பழக்கத்தை எப்போ பயிற்றுவிக்கிறோம்? பண் குழந்தையாக இருக்கும்போது பயிற்றுவிக்கிறோம். எனவே கொடு. ஏன்? உண்மையான மகிழ்ச்சி கொடுப்பதில் தாங்க இருக்குது, வாங்குவதில் மகிழ்ச்சி இல்லை. நீங்கள் எத்தனை கோடி வேணாலும் வாங்குங்க, திருப்தியே வராது. ஆனால் நீங்கள் கொடுத்து பாருங்க, சிறிய அளவு கொடுத்தாலும் பெரும் மகிழ்ச்சி தங்கும்.
எவ்வளவு பெற்றாலும் சிறு மகிழ்ச்சி தங்குமான்னு தெரியாது. ஏன்? வாங்குவதில் மகிழ்ச்சி இல்லை, கொடுப்பதிலேயே மகிழ்ச்சி இருக்கும். அதெல்லாம் நம்முடைய பெருமக்கள் கொடுத்து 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 உவந்தார்கள். நாயன்மார்கள்லாம் கொடுத்தவர்கள். அப்படி கொடுத்து கொடுத்து தான் அவங்க இந்த உலகத்தை செழிப்படைய செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிற உண்மையை நாம் விளங்கி கொள்ள வேண்டும். எனவே கொடுத்தல் அறம், பெறுதல் அறம் அல்ல. நீங்கள் நல்லா நினை, பெறுவது அறம் அல்ல, கொடுப்பது தான் அறம் என்பது நீதி நூல்கள் அறிவுறுத்துகிற செய்தி. சரி, இப்போ நீங்கள் அறம் செய்து கொண்டே வருகிறீர்கள், க த பரம்பரை பரம்பரையாக, தலைமுறை தலைமுறையாக. அப்போ நாம் அந்த அறத்தை செய்து கொண்டே வருகிற நிலையில் கொஞ்சம் அடுத்த நிலைக்கு நாம் வருவோம். அப்படி வரும்போது தான் இறைவனை பற்றிய ஒரு நாட்டம், பக்திக்குள்ள ஒரு நாட்டத்தை இந்த அறம் கொடுக்கும். எனவே அறம் செய்து பழகினால் அடுத்த படிநிலை பக்தி என்கிற இடத்துக்கு நாம் நம்மளை அறியாத கொண்டு வந்து விட்டுடுங்க. இப்போ பக்திக்குள்ள வரும்போது ஏதேனும் ஒரு தெய்வத்தை போற்றுதல், அது எந்த தெய்வம்னா இருக்கலாம், அது உங்கள் விருப்பமான கடவுள். அந்த கடவுள் எல்லை தெய்வமாக இருக்கலாம், காவல் தெய்வமாக இருக்கலாம், இன்னும் வேறு வேறு வகைப்பட்ட வேறு வேறு பெயர்களில் பல தெய்வங்கள் இருக்கின்றன, பல தெய்வ வழிபாடு. அதில் ஏதேனும் உங்களுக்கு விரும்புகிற தெய்வத்தை போற்றுவது, இது பக்தி. அப்படி பக்தி செலுத்தி கொண்டு வந்தால் அடுத்து என்ன இருக்கும்? அப்போ அந்த பக்தினா என்ன? அன்புன்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. பக்திக்கு இன்னொரு பெயர் அன்புன்னு பேர். அப்போ நாம் வணங்குகிற தெய்வத்திடத்தில் அன்பு காட்டுதல். அந்த அன்பை எப்படி காட்டுவது? கோயிலை கூட்டுவது மூலமாக, கோலமிடுவதன் மூலமாக, நந்தவனத்தை பராமரிப்பதன் மூலமாக, பூக்களை பறிப்பது, பூக்கள் தொடுத்து கொடுப்பது, ரெண்டு பாமாலை பாடுவது, அப்படி அவருக்கு ஒரு திருமஞ்சனம் செய்வது என்று எனக்கு இருப்பதெல்லாம் என் இறைவனுக்கும் உண்டு, எனவே அவருக்கும் உடை உடுத்தி மாலை சாட்டி அப்படியே நாம் உண்பதெல்லாம் அவருக்கும் கொடுத்து, இப்படிப்பட்ட ஒரு உணர்வில் நிற்பது பக்தி. எனவே அது இரண்டாவது நிலை. இப்போ அந்த பக்திக்குள்ளே வரும்பொழுது இந்த பக்தி செலுத்த செலுத்த நமக்கு சில ஐயப்பாடுகள் இயல்பாகவே வரும். முதல்ல இருக்கும், நாம் ஏதோ கண்மூடித்தனமாக பக்தி செலுத்திட்டு இருப்போம் போல இருக்கே, சாமின்னு ஒன்று இருக்கா? இப்போ இந்த வரக்கு முன்னாடி வந்திருந்தால் பரவாயில்ல, வந்த பிறகு வரும். அதாவது பக்திக்குள்ளே வந்த பிறகு எல்லாரும் கும்பிட்டாங்கன்னு நானும் கும்பிட்டேன், இப்போ அந்த சாமி இருக்கா இல்லையான்னு ஒரு சின்ன டவுட் வேற வந்துருச்சே, இருக்குதா இல்லையா? சில நேரத்தில் இருக்கிற மாதிரியே தெரியுது. ஏன் நீங்கள் ஏதாவது ஒன்று ரெண்டு கேட்டிங்கன்னா அது சாமி கொடுத்துருக்கோம், அதனால் அந்த சாமி இருக்குயான்னு. சிலதை கேட்டிருப்போம், கொடுத்துருக்கோம், எதுவும் இருக்கிற மாதிரியே தெரியல. இப்போ கேட்டு கொடுத்துனா இருக்குது அந்த சாமி, கேட்டு கொடுக்கலின்னா அந்த சாமியாவது ஒன்றாவது போயா அப்படின்னு போயிடலாம். இப்படி ஒரு இடத்துல போய் நிற்போம். அப்போ இந்த பக்திக்குள்ளே வருகிற பொழுது கடவுளை பற்றிய ஆராய்ச்சி, தெய்வம் என்ற ஒரு பொருள் உண்டா? சரி, உண்டுன்னு எல்லாரும் சொல்கிறாங்க, நாமளும் நம்புவோம். சரி, அப்படி இருந்துன்னா இந்த சாமி நம்மளை ஏன் இந்த பாடுபடுத்துவானே? அடுத்த கேள்வி நமக்குள்ளே வந்துடும். ஏன் நமக்கு வர்ற வாழ்க்கையில் வர இன்ப துன்பங்கள் அதெல்லாம் பார்த்தோம்னா அந்த சாமி பார்த்துக்கிட்டு சும்மாவே இருக்குதே, பார்த்தனே இது ஒரு ஒரு நொடி பொழுதுல அப்படியே காணாமல் பண்ணால் பரவாயில்ல, நாம் கஷ்டப்படுற அந்த சாமி வேடிக்கை பார்த்துட்டே உட்காந்துருக்குதே. ஏன் சாமி நான் கும்பிட்டுக்கிட்டே இருக்கிறனே, உனக்கு கண்ணே இல்லையா? நான் சொல்லலாம் உனக்கு காதில் விழுகுதா முதல்ல? என்னையெல்லாம் உனக்கு தெரியுதா முதல்ல? இப்படித்தானுங்க பக்தி செலுத்துகிற நமக்கு நிறைய கேள்விகள்லாம் எழும். இப்போ இந்த பக்தியில் நாம் பார்க்கக்கூடிய பார்வை ஒன்று இருக்கும். அது மட்டும் இல்லை, ஏன் பிறந்தோம் தெரியல, ஒரு நாளுக்கு மரணம் வருகிறது, அந்த மரணத்தின் பிறகு என்ன? இந்த பிறப்பு இறப்பை பற்றிய ஆராய்ச்சி, ஒரு பிறப்பு தான் உண்டா, இல்லை இதுக்கு முன்னையே நிறைய பிறப்புகள் இருக்கின்றனவா, இந்த பிறப்புக்கு பிறகு பிறப்பு இருக்கிறதா? அப்போ இன்னைக்கு இந்த பிறப்பு, இதற்கு முன் பிறப்பு உண்டா, இதற்கு பின் பிறப்பு உண்டா? இப்படி சில கேள்விகள்லாம் எழும். அதுக்கெல்லாம் விடை தெரியாமல் நிற்போம். எனவே வாழ்க்கையில் நாம் நல்லது தான் செய்கிறேன், எனக்கு தெரிய நான் யாருக்குமே எந்த தீங்கும் செய்ததில்லை, ஆனால் என் வாழ்க்கையில் நிறைய துயரம் இருக்கிறது.